பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. பொச்சாப்பு கொல்லும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொன்றாங்கு. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை, அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. அச்சமுடையார்க்கு அரண் இல்லை ஆங்குல்லை, பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. முன்னுற காவாது இழுக்கியான் தன் பிழை பின்வூறு இறங்கிவிடும். இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பதில். அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றி செய்யின். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும். செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்தூறும் போழ்து. உள்ளிய எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின்.
மிக்க சினத்தை காட்டிலும் மட்டற்ற மகிழ்ச்சியால் உண்டாகும் மறதி கொடியது. வறுமை அறிவை கெடுக்கும், மறதி புகழை கெடுக்கும். மறதி உடையோர் புகழுடன் வாழமாட்டார். இது அறிஞர் கண்ட முடிவு. அச்சம் உடையார்க்கு பாதுகாப்பால் பயனில்லை, மறதியுடையார்க்குச் செல்வத்தால் பயனில்லை. துன்பங்கள் வருமுன் காக்க மறந்தவன் பின்னர் இரக்கப்படுவான். எவரிடத்தும் எப்போதும் தப்பாமல் மறதியின்றி இருக்க வேண்டும். மறதியில்லாத மனத்தோடு ஆராய்ந்து செயல்படுபவர்க்கு ஆகாத செயல் இல்லை. புகழ்ந்து கூறப்பட்டவற்றை மறந்தோர்க்கு எப்பொழுதும் நன்மையில்லை. மகிழ்ச்சியில் ஆழ்ந்து ஒருவர் செய்ய வேண்டியதை மறந்தால் கெட்டுவிடுவர். மறதி இல்லாமல் ஒன்றை தொடர்ந்து நினைப்பவன் அதனை எளிமையாகப் பெறுவான்.